Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவில் நல்லா பஞ்சு பஞ்சாக நூல் நூலான idiyappam நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு நடுவில் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க idiyappam எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். மெஷரிங் கப்புக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நல்லா சலிச்சிட்டு எடுத்திருக்கேன். நான் ரேஷன் பச்சரிசி 1 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு நான் வந்து நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அரைச்ச இந்த அரிசி மாவை நம்ம வந்து லைட்டாக வறுத்துட்டு செஞ்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு idiyappam காலையில் செஞ்சு மதியம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா மிதமான தீயிலேயே ஒரு 5 நிமிஷம் மாவு சூடு ஏறினா போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மாவு நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நம்ம அரிசி மாவு எடுத்து அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம். எண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு idiyappam ஒட்டாமல் வரும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது வறுத்த அரிசி மாவை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். கொதித்த இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசி மாவுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கும். தண்ணி வந்து கூடவோ குறையவோ இருக்கும். நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவுக்கு பார்த்திங்கன்னா 4 கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். எனக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. மாவு பாருங்கள், தொட்டு பார்க்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக இருக்குது. அரை கப்பு அளவுக்கு தண்ணி எனக்கு மீந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம வந்து கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூடு ஆறி வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாங்க. நான் idiyappam செய்கிறதுக்கு அச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. மாவு எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் இட்லி பிளேட்டில் துணி போட்டு idiyappam ரெடி பண்ணிக்கிறேங்க. நமக்கு மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிழிய வருது. மாவு ரொம்பவும் கெட்டியாக இருந்ததுன்னா நமக்கு பிழியறது கஷ்டம். இது பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நமக்கு பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போது இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நம்ம 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், வேகட்டும். இப்போது ஒரு ட்ரிப்பு idiyappam நான் ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நமக்கு துணியில் கூட ஒட்டவே இல்லை. கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம காலையில் செஞ்சு மதியம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இடியாப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் தேங்காய் பால் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வெஜிடபிள் குருமா, மட்டன் சால்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோட ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.